இந்த காணொளி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னுக்கு மிக முக்கியமான ஒரு விடயம் இந்த தகவல்கள் எல்லாமே கனடாவில் இருக்கக்கூடிய தகுதி வாய்ந்த சட்டத்தரணிகளோட கதைச்சு அவர்கள் தந்திருக்கக்கூடிய விடயங்கள் எல்லாத்தையுமே ஒன்றுக்கு இரண்டு தேரம் நான் சரிபார்த்து நான் அதை உறுதிப்படுத்தி கொண்ட பிறகுதான் உங்களோட இந்த காணொலியை நீங்கள் யாராவது இலங்கை இந்தியா போன்ற நாடுகள் இருந்து பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆக்களா இருந்தா தயவு செய்து கனடாவில் இருக்கக்கூடிய உங்களுடைய உறவினர்கள் நண்பர்களுக்கு அனுப்பி வைங்க சொன்னா அவர்களுக்கு தான் மிக மிக பிரியோசனமாக இருக்கும் அதே போல இப்ப இலங்கை இந்தியா போன்ற நாடுகள் இருந்து யாராவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு

வேலை செய்ய தயாராண்டு கேட்க இவர்கள் அதற்கு ஓம்படுகிறார்கள் கிட்டத்தட்ட பதினாறுல இருந்து இருபத்தி மூன்று டொலர்கள் சம்பளமாக கொடுக்க வேண்டிய நிலையில் ஆறு ஏழு டொலர்கள் தான் சம்பளமாக வழங்கப்படுகிறது ஆக குறைந்த சம்பளங்களுக்கு ஆட்கள் கிடைக்கிறதால கனடாவில் இருக்கக்கூடியவர்கள் அதே போல வேலை விசாவில் போகக்கூடியவர்களுக்கான சந்தர்ப்பங்கள் முற்று முழுதாக மறுக்கப்பட்டிருக்கிறதாக இது மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை கனடாவில் வாழக்கூடிய மக்களுக்கு ஏற்படுத்தி இருக்குது இவை எல்லாத்தையுமே கருத்தில் கொண்டுதான் இந்த ஏற்பட்டிருக்கக்கூடிய சகல நெருக்கடிகளையுமே கருத்தில் கொண்டுதான் கனேடிய அரசாங்கம் அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து

இதன் மூலம் குறுகிய காலத்தில் கன பேர் வீசாவை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் ஆனால் இப்படியான திட்டத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இருந்து நாங்கள் முற்று ரத்து செய்கிறோம் என்று சொல்லி கனேடிய அரசாங்கம் அறிவிச்சிருக்குது ஏன்னு சொன்னால் இதன் மூலம் குறுகிய காலத்துல கணக்க பல்கலைக்கழகங்களுக்கு அதிகமான மாணவர்கள் கனடாவுக்குள்ளே வந்து சேர்கிறார்கள் என்னென்னு சொன்னால் அவர்களுக்கு வீசா அப்ரூவ் பண்ணப்பட்டிருக்குமாக ஆக இப்படியான நெருக்கடியை தவிர்க்கணும் என்று சொல்லி இந்த எஸ்டிஎஸ் என்று சொல்லப்படுகிற திட்டத்தை கனேடிய அரசாங்கம் ரத்து செஞ்சிருக்குது இது முதலாவது பெரிய ஒரு அதிர்ச்சி செய்தி என்னென்னு சொன்னா இந்த திட்டத்தின் மூலம்தான் என்ன பேர் யுனிவர்சிட்டி இன்டேக் உதாரணமாக ஜனவரி மாதம் இன்டேக் இருக்குன்னு சொன்னா டிசம்பர் மாதத்துல விண்ணப்பிக்கிறவர்கள் இப்படியான விசாக்களை தான் நம்பி இருப்பார்கள் உங்களுக்கு மிக வேகமாக விசா கிடைத்திரும் என்று சொல்லியாக இப்போ இந்த விசா ரத்து செஞ்சதன் மூலம் எங்களுக்கு விசா வரத்துக்கு மூன்று மாத காலத்துக்கு மேலே ஆகமாக இந்த நடைமுறை காலம்ன்றது குறைவாக இருக்கிறதால பலருக்கு விசாக்கள் ரத்து செய்யப்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அதே போல இரண்டாவது கட்டுப்பாடு என்று சொன்னா கனடாவை பொறுத்த மட்டும் ஒவ்வொரு மாகாணங்களுமே ஒவ்வொரு குடியேற்ற விதிகளை கொண்டு வந்திருக்கிறது அதாவது மாகாணத்துக்கு மாகாணம் நாங்கள் எப்படி குடியுரிமை வழங்க போறோம் என்ற நிபந்தனைகளில் வேறுபாடுகள் இருக்கும் இது ஒரு சில மாகாணங்கள் இலகுவாக இருக்கும் இன்னும் ஒரு சில மாகாணங்களில் கடுமையாக இருக்கும் இது எதை அடிப்படையாக கொண்டிருக்குதுன்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை அடிப்படையாக கொண்டது என்னென்னு பெரும்பாலும் இந்த அமெரிக்க எல்லை பிரதேசங்களொட்டி தான் அதிகமான மக்கள் வசிக்கிறார்களாக அதற்கு பின்னுக்கு இருக்கக்கூடிய இடங்கள் இருக்கக்கூடிய மாகாணங்கள் அதிகமான புலம்பெயர்ந்த விரும்புகிறதால அங்கே இருக்கக்கூடிய இந்த விதிகள் என்றது இலகுவாக இருக்கும் அப்படி இந்த கியூபெக் மாகாணத்தை இலக்கு வச்சு வெளிநாட்டு மாணவர்கள் பல பேர் படித்துக் கொண்டிருக்கிறார்கள்

தமிழ வழங்குவோம் என்று சொல்லி அந்த மாகாணம் சொல்லி இருந்தாலும் இப்ப புதிதாக ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த கனேடிய அமெரிக்க பிரச்சனை என்றது இந்த சர்டிபிகேட் வழங்குறத தடுத்து நிறுத்தும் என்று சொல்லி பல ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள் என்னென்று சொன்னா அதிகபட்ச மாணாக்கள் உள்ளுக்கெடு கேட்க கனேடிய மக்கள் குளம்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதாக இனி தேர்தல் காலங்கள் என்றதால அரசியல் சார்ந்த முடிவுகள் எடுக்குமே ஆனால் அந்த அரசாங்கம் இந்த சர்டிபிகேட் வழங்குறத இடைநிறுத்தி வச்சிருக்கும் என்று சொல்லி பல ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள் உண்மையிலேயே மிக கவலையான விடயம் இந்த மாணவர்களுடைய எதிர்காலம் என்றது உண்மையிலேயே கேள்விக்குறியாக மாறி

நாங்கள் யாரையும் வெளியாட்டு பணியாளர்களாக எடுக்கல என்று சொல்லி இந்த திட்டங்களை இடைநிறுத்த முற்று முழுதாகவே கனடிய அரசாங்கம் ரத்து செஞ்சிருக்கு மிகப்பெரிய வடிவம் சொன்னா இப்ப கனடாவில் இருக்கக்கூடியவர்களே பலர் வேலை இல்லாமல் இருக்கிறார்கள் ஆக நாங்கள் வெளிநாட்டில் இருந்து கூட வேறு பணியாளர்களை எடுக்கல என்று சொல்லி இவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளிநாட்டு வேலை பணியாளர்கள் திட்டத்தை கனடிய அரசாங்கம் முற்று முழுதாக இல்லாமல் செஞ்சிருக்கிறதாக வேற யாராவது உங்களுக்கு நாங்கள் கனடாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வேலை எடுத்து தாரம் இவ்வளவு காசு முடியும் என்று சொல்லி முகம் தெரியாத நபர்கள் யாராவது கேட்டால் தயவு செய்து ஓம் சொல்லிடாதேங்கோ மிக இலகுவான காரியம் இல்லாக உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் தெரிஞ்சவர்கள் என்று சொல்லி யாராவது இப்படியான முயற்சிகள் இருந்தால் கூட அவர்களுக்கு இந்த விடயங்களை தெரிவித்துக் கொள்ளுங்க இது சார்ந்த ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் மறக்காம கமெண்ட்ல கேளுங்க கட்டாயமா ரிப்ளை பண்ணுவோம் அதே போல அடுத்த முக்கியமான விடயம் தான் இந்த அகதி அந்தஸ்து கூறுறது அதாவது கனடாவை பொறுத்த மட்டும் மிக பிரபல்யமான ஒன்று தான் இந்த அகதி அந்தஸ்து கூறுறது உண்மையிலேயே நான்கு ஐந்து மாதங்களுக்கு முதல் இது ஏற்றுக்கொள்ளக்கூடியதான் என்று சொன்னால் பலர் விண்ணப்பி இருந்தவர்கள் மிக இலகுவாக அவர்களுக்கு தற்காலிகக்கூடிய மையம் கிடைச்சிருந்தது ஆனால் இப்போ அதிலும் குறிப்பாக இரண்டு

முக்கியமான அறிவித்தலையும் வெளியிட்டிருக்கார்கள் என்னென்னு சொன்னால் கனடாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நான்கு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேருக்கு நிரந்தர குடியுரிமை வழங்கப்பட்டிருக்குது ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு இது ஒரு லட்சம் பேரால குறைக்கப்பட்டிருக்குது கிட்டத்தட்ட மூன்று லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் பேருக்கு தான் நாங்கள் நிரந்தர குடியிருப்பு அனுமதி வழங்குவோம் என்று சொல்லி கனேடிய அரசாங்கம் சொல்லியிருக்கு அது மட்டும் இல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மூன்று லட்சத்தி எண்பதனாயிரம் பேருக்கு தான் வழங்குவோம் என்று சொல்லியிருக்கார்களாக ஒரு லட்சம் பேரால இந்த நிரந்தர குடியிருப்பு அனுமதி வழங்குறதையும் கனேடிய அரசாங்கம் குறைச்சிருக்கு

தெளிவான தகவல்களோடு அடுத்த காணிலே சந்திக்கிறேன் நன்றி